vettaiyan ரிலீஸுக்கு வந்த புது சிக்கல், மீண்டும் வெடிக்கும் பழைய பிரச்சனை. ஸ்ட்ரிக்டா பேசியிருக்காரு ரஜினி. என்ன சிக்கல்? ஏன்னா அக்டோபர் பத்தாம் தேதி இந்த வாரம் படம் வெளியாக இருக்கக்கூடிய இந்த சூழல்ல என்ன சிக்கல் படத்துக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ரஜினி நடிப்புல ஞானவேல் இயக்கத்தில் உருவாகி இருக்கிற vettaiyan திரைப்படம் அடுத்த வாரம் திரையில வெளியாக போகுது. இந்த படத்தினுடைய வெளியீட்டுல சில சிக்கல் இருப்பதா தகவல் வெளியாகி இருக்கு. லைகா தயாரிப்புல அனிருத் இசையில உருவாகி இருக்கிற இந்த படத்துல rajinikanth தவிர அமிதாப் பச்சன், ராணா, ஃபகத் ஃபாசில் அப்படின்னு நிறைய பேர் நடிச்சிருக்கிறாங்க. ஜெயிலர் அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலம் மிகப்பெரிய வெற்றியை ருசித்திருந்தார் ரஜினி. ஆனா அதற்கு பிறகு லால் சலாம் திரைப்படத்துல மொய்தீன் பாய் அப்படிங்கிற சிறப்பு தோற்றத்துல ரஜினி நடிச்சிருந்தாரு. ரஜினி மகளான ஐஸ்வர்யா ராய் தான் அந்த படத்தை இயக்கியிருந்தாங்க. ஆனா அந்த படம் சரியாவே போகல. அதனால vettaiyan படத்தின் மூலம் மறுபடியும் வெற்றி பாதைக்கு திரும்பக்கூடிய முனைப்புல இருக்கிறாரு தலைவர். அந்த வகையில vettaiyan திரைப்படம் தனக்கு ரொம்ப பெரிய வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை ரஜினிக்கும் இருக்கிறதா தான் தெரியுது. படத்தை பார்த்த ரஜினிக்கு ரொம்ப முழுமையான திருப்தி ஏற்பட்டிருக்கிறதா தகவல் வெளிவந்திருக்கு. அதனால கண்டிப்பா vettaiyan ஒரு பிளாக் பஸ்டர் படமா அமையும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில vettaiyan திரைப்படம் அக்டோபர் பத்தாம் தேதி வெளியாக இருக்கக்கூடிய நிலையில இந்த படத்துக்கு புது சிக்கல் உருவாகி இருக்கு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது ரஜினி மற்றும் லைகா கூட்டணியில ஏற்கனவே வெளியான திரைப்படம் தான் தர்பார். ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்துல ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வெளியான இந்த படம் எதிர்பார்த்த வெற்றியை பெறல. இதன் காரணமா இந்த படத்தை வாங்கிய விநியோகஸ்தர்களுக்கு ரொம்பவே நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. இதனால லைகா கிட்ட விநியோகஸ்தர்கள் நஷ்ட ஈடு கேட்க நாங்க அடுத்ததா ரஜினியோட படம் பண்ணும்போது அந்த நஷ்டத்தை சரி செய்வதா லைகா சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிலையில இப்போ லைகா மீண்டும் ரஜினியோட இணைந்து vettaiyan திரைப்படத்தை உருவாக்கி இருக்கு. இந்த படம் இன்னும் ஓரிரு நாட்கள்ல வெளியாக போகுது. அதனால விநியோகஸ்தர்கள் லைகா கிட்ட தர்பார் படத்துல ஏற்பட்ட நஷ்ட ஈட்டை கேட்க இருப்பதாகவும் அதை லைகா தரல அப்படின்னா ஏதாவது பிரச்சனை உண்டாகும் அப்படின்னு தகவல்கள் வெளிவந்திருக்கு. இருந்தாலும் ரஜினி vettaiyan படத்தை ஒப்புக்கொண்ட போதே ரிலீஸின் போது எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காரா. அதன்படி லைகா கண்டிப்பா இந்த படத்துக்கு இருக்கக்கூடிய சிக்கலை இன்னும் ஒரு நாட்கள்ல சரி செஞ்சிரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மையானது அப்படிங்கிற அதிகாரப்பூர்வமான தகவல் இன்னும் வெளிவரவில்லை. இருந்தாலும் vettaiyan படம் எந்த சிக்கலும் இல்லாம சொன்ன தேதியில வெளியாகும் அப்படின்னு உறுதியா சொல்லப்படுது. சமீபத்துலதான் vettaiyan படத்தினுடைய ட்ரெய்லர் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு. இதை தொடர்ந்து இந்த படத்தினுடைய முன்பதிவும் ரொம்பவே அமோகமாக இருக்கு. படம் ரொம்பவே சிறப்பா இருக்கக்கூடிய பட்சத்துல கண்டிப்பா vettaiyan மிகப்பெரிய வசூல் சாதனையை செய்யும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.